அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் முப்பத்தி ஆறு, இறை விசுவாசியின் ஒரு பண்பு, மன்னிக்கும் மனப்பாங்கு மன பாங்கு இறை விசுவாசிகளின் முக்கியமான ஒரு பண்பு. இதை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் தமது கோபத்தை மென்று விழுங்கி விடுவார்கள், மனிதரின் தவறுகளை மன்னிப்பார்கள். அல்லாஹ் இப்படிப்பட்ட நல்லவர்களையே நேசிக்கிறான். அருளாளன் அல்லாஹ் மன்னிப்பவன் என்று சுமார் திருமறை குர்ஆன்ல எழுபது இடங்கள்ல குறிப்பிடுகிறான். ஏறத்தாழ தனது அடியார்களும் மன்னிக்கும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் மிகைத்து நின்ற அன்பும் பண்பும் அதன் அடிப்படையாக பிறந்த மன்னிக்கும் மனப்பான்கும் தான். பகைமை, வெறுப்பு, கோபம், பொறாமை, துவேஷம் முதலான உல உள்ளத்தில் உள்ள நோய்கள் உள்ள நிலையில், அதாவது உள்ளத்தில் நோய்கள் உள்ள நிலையில் சுவனம் நுழைய முடியாது. யாரும் சொர்க்கத்தில் நுழைய முடியாது, சொர்க்கத்தில் பிரவேசிக்க முடியாது. ஒரு முறை இமாம் அபு ஹனிபா அவர்கள் அவர்களை பார்த்து ஒருவர், நீர் வழிகேடர் என்றார். அதற்கு இமாம் அவர்கள், நீர் சொல்வது உண்மையாக இருந்தால் அல்லாஹ் என்னை மன்னிப்பானாக, நீ சொல்வது உண்மைக்கு புறம்பானதாக இருந்தால் அவன் உம்மை மன்னிப்பானாக என்றார்கள். இந்த வார்த்தையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எத்தகைய சுத்தமான உள்ளம் இது என்பதை. மற்றொரு சந்தர்ப்பத்தில் அவர் செய்த ஒரு பிரார்த்தனை மிக அற்புதமானது. அதாவது, யா அல்லாஹ், நமது விஷயத்தில் யாருடைய உள்ளங்கள் இறுகி போயிருந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் விஷயத்தில் நமது உள்ளங்களை மாத்திரம் என்றும் எப்போதும் விரிவானதாகவும் விசாலமானவையாகவும் ஆக்கிவிடு. நீ இதற்கு ஆதாரமாக அவர்கள் திருமறை குரானத்தை குரான் வசனத்தை அளவுகோல் காட்டுறாங்க. நீதி செலுத்துங்கள், நீதி செலுத்துவோரை அல்லாஹ் விரும்புகிறான் என்று நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதன் அடிப்படையில் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டோரே, பொறுமையுடனும் தொழுகையுடனும் இறைவனிடம் உதவி தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையுடையவர்களுடன் இருக்கிறான். இது ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இவைகளை சரியாக நீங்கள் புரிந்து கொண்டு அதன்படி அமல் செய்ய முன்வாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.